என்னென்ன சைக்கலாஜிக்கல் வார்த்தைகள் சொல்லி இவர்கள் உங்களை பற்றி பேசுகிற போது அல்லது உங்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சிக்கிறப்ப உங்களுக்கு கோபம் இருக்குது?
சார், இந்த பீரியட்ஸ் டைம் வரும்போது எனக்கு கோவம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த ஸ்டார்ட் ஆஃப் the டேலியே என்ன சொல்லிடுவார், என் பையன்கிட்ட சொல்லிடுவார், இன்னைக்கு அம்மா கிட்ட உஷாரா இருடா, இன்னிலேருந்து ஒரு 3 டேஸ் அம்மா கத்த ஆரம்பிச்சிருவா, அதனால நம்ம வந்து எந்த சில்மிஷமும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்டார்ட்லேயே சொல்லிடுவார்.
ஆ ம்
அப்போ எனக்கே என்ன ஆயிடுது, அப்போ நம்ம கத்துறது எல்லாமே இதனால தான். ஒரு ஒன்றுமே பண்ண மாட்டான், நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க இதை.
இந்த நாள் தான் அவனுக்கு வரும்னு நான் சொல்லலை சார். எனக்கு தெரியும் அவனுக்கு எந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஏன்னா வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தும் சில நேரத்தில் சாதாரணமாக போயிடும், சில நேரத்தில் அதிகமாக போகும்.
கொஞ்சம் குழஞ்சு குழஞ்சு அவர்கிட்ட பேசினோன்னா அவரே சொல்றார், இன்னைக்கு உனக்கு மூட் ஸ்விங் இல்லை, அதனால தான் நீ இப்படி என்கிட்ட பேசுற அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி நல்ல விதமாக பேசினா, கொஞ்சம் கோவமா பேசுறோம், ஏதாவது ஒரு விஷயம் இருந்தது கோவமா பேசுறோம்னா அப்பயும் அவர் என்ன சொல்வாரு, உனக்கு மூட் ஸ்விங் அதனால தான் கத்துற, இந்த விஷயத்தை இப்போ பேச தேவையில்ல அப்படின்னு.
ம்
அப்போ நான் சொல்றது வந்து லிசன் பண்ணக்கூடாதுன்றதுலேயே இருக்காரு. அப்படிதான் எனக்கு தோணுது.
சரி சார், மூட்ஸ் அதாவது அந்த டைமில் சத்தம் போடாமல் இருக்காங்களான்னு மட்டும் நீங்கள் கேளுங்க.
சார், இவங்க தப்பு பண்ணாதான் சார் சத்தம் போடுறோம்.
சின்ன சின்ன விஷயத்துக்கும் சத்தம் வரும்.
மற்ற நாள்லாம் அவங்க கோவப்பட்டதே கிடையாதா?
எல்லா நேரமும் கோவப்படுவாங்க சார்.
கோவப்படுறாங்கல்ல, நீங்கள் ஒரு தப்பு பண்ணால் அவங்க கோவப்படுறாங்க, அவ்வளோதான் அங்கே விஷயம். மாறா உனக்கு இப்போ mood swing because you are on periods அப்படின்னு அப்படியே ஒரு லாக்குக்குள்ளே கொண்டு வரீங்கன்னு கேட்குறாங்க.